இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி ஒன்று. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். மருத்துவச்சிகள் செய்த ஒரு காரியம் அவங்க குடும்பமே தழைத்ததாம். அவங்க என்ன காரியம் செய்தார்கள் அப்படி நம்ம தியானித்தோமானால், யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்திலிருந்து சிப்பிராள் பூவாள் என்ற ரெண்டு மருத்துவச்சிகளை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பை அறியாத பார்வோன் ராஜா இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகிறதை பார்த்து பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொன்று போடணும் அப்படின்னு ராஜா இந்த ரெண்டு மருத்துவச்சிகள் கிட்ட கட்டளை கொடுக்கிறாரு. ஆனா இந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததுனால அப்படிப்பட்ட காரியத்தை செய்யவே இல்லை. ஒரு ராஜா கட்டளை கொடுத்திருக்கிறாரு, அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்தே ஆகணும். அப்படி கீழ்ப்படியலைன்னா அவங்க உயிருக்கே சில நேரத்தில் ஆபத்து வரலாம். அதையெல்லாம் பொருட்படுத்தாம தங்களுடைய மருத்துவ தொழிலையும் அவங்க உண்மையா செஞ்சாங்க. ஒரு உயிரை கொன்று போடுவதற்கு அவங்க இடம் கொடுக்கல. அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பயப்படுகிற பயம், தாங்கள் செய்கிற வாக்குல உண்மை, இப்படிப்பட்ட ஒரு காரியம் அவர்களுக்குள்ளாக இருந்தபடியினால பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொன்று போடவே இல்லையா. ராஜா வந்து கேட்கும்போது அவர்கள் சொன்ன காரியம், எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளை போல அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்துக்கு போகும் முன்னே அவங்க பிரசவிக்கிறாங்க அப்படின்னு பொய் சொல்லுகிறாங்க. பிரியமானவர்களே, தேவனுக்கு பயந்து இப்படிப்பட்ட காரியத்தை அவங்க செய்ததுனால கர்த்தர் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தாராம். ஜனங்களும் பலுகி பெருக ஆரம்பித்தார்கள். மருத்துவச்சிகள் செய்த காரியம் அவங்க குடும்பமே தழைத்தது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளாக இருந்தால் நம்மை மாத்திரம் கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார், நம்முடைய சந்ததிகளையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம செய்கிற வாக்குல நம்ம உண்மையா இருந்தோமானால், என் ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என் ஆண்டவருடைய கண்கள் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறது என்ற ஒரு பயம் நமக்குள்ளாக இருந்தால் நிச்சயமாக நம்ம கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம், கர்த்தருக்கு உண்மையாய் நடப்போம். இப்படிப்பட்ட ஒரு பயம் நமக்குள்ளாக அவசியம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து நடங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, உண்மையா இருங்க. உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பத்தையே கர்த்தர் தழைக்க பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
ஆண்டவரே, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததுனால் அவங்க குடும்பத்தையே கர்த்தர் தழைக்கும்படியா செய்து அவங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்து தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் உண்டாகட்டும். குடும்பங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற ஒவ்வொரு வேலைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். தேவனுக்கு பயந்து நீங்கள் நடக்கும்போது உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் நன்மைகளை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.